சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர.
எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கணும்னா சாமானியம் இல்லை, என் பசங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பத்தாவதுக்கு குட்டி பப்பி வேறு விளாண்டுக்கிட்டு அது குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று, மயில்களோட சத்தம் செமையாக இருக்கும். அதை வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் இவங்க பேசி பேசியே என்னைய வீடியோ எடுக்க விடாமல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம எதுக்கு சமைக்கையில் பேசாதீங்கன்னு சொன்னாதே ஊட ஊட வந்து வீம்புக்குன்னு என் பசங்க பேசுவாங்க.
ஏய்.
நான்வெஜ்ஜு சமைக்கிற அன்னைக்கு எல்லாமே காலையில் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான்வெஜ் வைப்பேன். அதே மாதிரி நான்வெஜ் வச்சாலும் அன்னைக்கு சாயந்தரம் வந்து நான் விளக்கேற்ற மாட்டேன். ஏன்னா காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்ருவோம். அதே மாதிரி வீடு வாசல் கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன். சாயந்தரமாக எப்பயுமே விளக்கேற்றுறது எனக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விளக்கு ஏற்றக்கூடாது, குளித்தாலும் அது எனக்கு திருப்தியாக வராது. அதனால் மறுநாள் காலையில் தான் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன். ஆனால் வீடை க்ளீன் பண்ணுறது நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருவேன், தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் டக்குன்னு பிரியாணி பண்ணணும்னு ஒரு ஆசை. ஏன்னா 2-3 வாரமாகவே பண்ணவே இல்லை. பசங்க பிரியாணி போட்டே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மட்டனை வேக வச்சு பிரியாணிக்கு தனியாக குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே வந்து குக்கரில் வைக்க மாட்டோம். இன்றைக்கி வந்து குக்கரில் வந்து மூடி போடாமல் தான் தம் போட போகிறேன். பெரிய பாத்திரத்தில் வைக்க வேணாம், ஒரு 2 டம்ளர் தானே, அதனால் போதும் அப்படின்ட்டு ஒரே நேரத்துக்கு வைக்கிறனால சரி குக்கர் நல்லா வெயிட்டாக இருக்கும்ல, அதனால் அதிலே வச்சாச்சு. மட்டன் வந்து வேக வச்சு ஏற்கனவே எடுத்துட்டேன். சட்டியில் வேக வச்சுருவேன் எப்பயும் போல். வேக வச்சுட்டு பிரியாணிக்கு தனியாக குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக விறகு அடுப்பில் வைக்க முடியலை, கொஞ்சம் உட உட மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுது. அதனால் விறகு அடுப்பில் வைக்கவும் முடியலை. அதோட நான்வெஜ்ஜு சமைக்கிற அன்னைக்கு இந்த பப்பி குட்டியை எங்களால் ஜமாளிக்கவே முடியலை. ஏன்னா இது வரைக்குமே இன்னும் அவனுக்கு மட்டன் சிக்கனோ போடவே இல்லை. அவன் சாப்பிட்றது வந்து தயிர் சாப்பாடும் பாலும் மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நான்வெஜ் போட வேணாம் அப்படின்னு இன்னுமே கொடுக்கல. சரி பார்ப்போம், கொடுக்காம இருக்கமா அப்படின்னு.
அவனை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலை. இது என்ன மேலே வச்சு சமைக்கிறோம், அடுப்பில் சமைக்கலை, விறகடுப்பில் கீழே தானே எல்லாமே வச்சு சமைக்கணும். இல்லைன்னா அவனை கட்டி போட்டு சமைக்கிற மாதிரி தான் வரும்.
மசாலா பத்தாது. நல்லா பொழு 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 பொழுன்னு மட்டன் பிரியாணி.
நீ ஐராண்டாள், உனக்கு தயிரே, தயிரும் பாலுமே உனக்கு ஐராண்டாள். அபச்சாரம்.
மட்டன் குழம்புல கொஞ்சம் காரம் பத்தலை. என் பசங்க காரம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பெப்பர் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துட்டேன். அப்போ கொஞ்சம் காரம் தூக்கலாகவும் இருக்கும். எப்பயுமே நம்ம மிளகாப்பொடியை அதிகமாக சேர்க்குறத விட பெப்பர் பொடி சேர்த்தா ரொம்பவும் உடம்புக்கும் நல்லது. இப்போ சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாம். மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணி, ரசம், ஒயிட் ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கோம். தயிர் இருக்குது. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா சுட சுட வந்து மட்டன் பிரியாணி, அதுவும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். எங்கள் மாமாவுக்கு எப்பயுமே பிரியாணினா குழையவே கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கிறது என்னோடய வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.